இன்றைய தலைப்புச் செய்திகள். இன்று முதல் இலங்கையில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். ஐநா சபையில் பாலஸ்தீனை உறுப்பினராக்கும் தீர்மானத்தை முறியடித்த அமெரிக்கா. பிரித்தானிய விசாவிற்கு விண்ணப்பிக்கும் இலங்கையர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. உலகில் மிக குறைந்த வரி விதிக்கும் நாடுகளில் இடம் பிடித்துள்ள இலங்கை. கனடாவில் கொல்லப்பட்ட இலங்கையர்கள் சந்தேக நபர் தொடர்பில் வெளியான தகவல். இன்று முதல் நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வட்வரி காரணமாக இந்த நிலைமை ஏற்படக்கூடிய ஆபத்து உள்ளது என்று அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் கபில நாவுதுன்ன தெரிவித்துள்ளார். இதன்படி எரிபொருள் நிரப்பு நிலையங்களின் வட்டவணைகள் இன்று முதல் செலுத்தப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எரிபொருள் நிலையங்கள் கடும் நெருக்கடி நிலைக்குள்ளாகியுள்ளது. எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வட்வரி என்பது உரிமையாளருக்கு கிடைக்கக்கூடிய சிறிய தொகையில் செலுத்த வேண்டிய வட்வரியாகும். அதற்குரிய வட்டவணைகள் இன்று முதல் செலுத்தப்பட வேண்டும். அவ்வாறு செலுத்தப்படாது விட்டால் எரிபொருள் நிலையங்களின் அடுத்த கட்ட பயணங்கள் மேற்கொள்ள முடியாத நிலைமை ஏற்படும். கடந்த மூன்று மாதங்களாக இந்த பிரச்சனையை தீர்க்க கோரிக்கை விடுத்தோம். எனினும் கலந்துரையாடல் மேற்கொள்வதற்கேனும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இருபதாம் திகதிக்கு பின்னர் எரிபொருள் நிலையங்களில் கடும் நெருக்கடியை சந்திக்கும். இந்த வட்வரியால் சிறிய நிரப்பு நிலையங்கள் கூட பத்து லட்சத்திற்கும் அதிக வட்வரி செலுத்த நேரிடும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினர் இடையிலான போரில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவாக உள்ளது. இந்த நிலையில் நூற்று தொன்னூற்று மூன்று உறுப்பினர்களை கொண்ட ஐக்கிய நாடுகள் பொதுச் சபையில் பாலஸ்தீனத்தை முழு உறுப்பினராக அனுமதிக்க வேண்டும் என்ற முயற்சியை பாலஸ்தீனம் மேற்கொண்டுள்ளது. குறித்த விடயத்தை பரிந்துரைக்கும் வரைவு தீர்மானத்தின் மீது பதினைந்து உறுப்பினர்களை கொண்ட ஐநா பாதுகாப்பு சபையில் வாக்கெடுப்பு நடந்துள்ளது. தீர்மானத்திற்கு ஆதரவாக பன்னிரண்டு வாக்குகள் பதிவானது. சுவிட்சர்லாந்து, இங்கிலாந்து வாக்களிக்கவில்லை. இந்த தீர்மானத்தை அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி முறியடித்தது. தற்போது பாலஸ்தீனம் ஐநாவில் உறுப்பினர் அல்லாத பார்வையாளர் நாடாக உள்ளது. ஐநாவின் நடவடிக்கைகளில் பாலஸ்தீனம் பங்கேற்க முடியும், ஆனால் தீர்மானங்களில் வாக்களிக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியா வர விசாவிற்கு விண்ணப்பிக்கும் இலங்கையர்கள் போலி ஐஎல்டிஎஸ் சான்றிதழ் சமர்ப்பிப்பது குறித்து மிகவும் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அண்மையில் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பொன்றில் இலங்கை மக்கள் பலரும் பிரித்தானியாவிற்கு வர விசா விண்ணப்பம் செய்கின்றார்கள். இந்த நிலையில் தெரியாமல் மக்கள் நிறைய பேர் போலி ஐஎல்டிஎஸ் சான்றிதழை பெறுகின்றார்கள். சிலர் தெரிந்தும் வாங்குகின்றார்கள். இந்த சான்றிதழ் தொடர்பில் பலரும் தவறாக வழி நடத்துகின்றார்கள். முதலில் இதனை அதிமுக்கிய எச்சரிக்கையாக கொண்டு எந்த ஐஎல்டிஎஸ், குறிப்பாக இலங்கையில் இருந்து ஐஎல்டிஎஸ் சமர்ப்பிப்பதாக இருந்தால் அதனை உலக ரீதியாக அவதானிக்கின்றார்கள். எனவே நீங்கள் பரீட்சை நிலையத்தில் அமர்ந்து பரீட்சை எழுதி அதற்கான புள்ளிகளை எடுக்கவில்லை என்றால் யாராவது உங்களுக்கு ஐஎல்டிஎஸ் சென்டரில் தானே முகாமையாளர் தான் அங்கு பெரிய பதவியில் இருக்கின்றேன் என கூறினால் தயவு செய்து நம்ப வேண்டாம். ஏனெனில் அதனை சரிபார்க்கும் போது அது போலி என உறுதியாகினால் பத்து வருடங்கள் தடை விதிக்கப்படும். அதன் பிறகு பிரித்தானியா வர முயற்சித்தால் அது மிகவும் கடினமானதாக இருக்கும். தயவு செய்து இது தொடர்பில் இலங்கை மக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகில் மிக குறைந்த வரி விதிக்கும் நாடுகளில் ஒன்றாக நாம் பெயரிடப்பட்டுள்ளோம் என்று நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் வாஷிங்டனில் இடம்பெற்ற சர்வதேச நாணய நிதியத்தின் அமர்விற்கு இணைந்ததாக இடம்பெற்ற நேர்காணலில் கலந்து கொண்ட போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இலங்கையின் கடனின் நிலையான தன்மையை உறுதிப்படுத்துவதற்கு அனைத்து கடன் வழங்குனர்களுடனும் கொள்கை ரீதியான உடன்படிக்கையினை எட்ட முடியும் என அரசாங்கம் நம்புகின்றது. உலகில் மிக குறைந்த வரி விதிக்கும் நாடுகளில் ஒன்றாக நாம் பெயரிடப்பட்டுள்ளோம். ஆனால் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியதன் மூலம் நாங்கள் படிப்படியாக வரி வருவாயை அதிகரித்துள்ளோம். நாம் இப்போது வரி செலுத்துவதில் இருந்து விலக்கை நீக்கியுள்ளோம். வரி இணக்கத்தை வலுப்படுத்தியுள்ளோம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இருந்து அரசாங்கத்தின் வருமானம் பதினோரு சதவீதமாக அதிகரித்துள்ளது. இது அரசாங்கத்தின் வருமானத்தில் எட்டு தசம் ஒரு சதவீதமாகும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்குள் அந்த எண்ணிக்கை பன்னிரண்டு சதவீதமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். மேலும் அந்த இலக்கை எங்களால் அடைய முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். தற்போது வரி இணக்கம் நூற்று முப்பது சதவீதம் வளர்ச்சியை எட்டியுள்ளது. வரி தொடர்பான பதிவு செய்தலும் அதிகரித்துள்ளது. நல்ல எண்ணிக்கையாக இருந்தாலும் திருப்தி அடைய முடியாது. வரி செலுத்த வேண்டியவர்கள் அனைவரையும் வரி செலுத்த வைக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
கனடாவில் இலங்கையர்கள் ஆறு பேரை கொலை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பிணை கோர திட்டமிடவில்லை என அவரது சட்டத்தரணி இவான் லிட்டில் தெரிவித்துள்ளார். கனடாவில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் கடந்த மார்ச் மாதம் ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு பிள்ளைகள் மற்றும் தாய் உள்ளிட்ட ஆறு பேர் கொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பில் பத்தொன்பது வயதான பெப்ரியோடி சொய்சா எனும் இலங்கையர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த கொலை சம்பவம் தொடர்பான வழக்கு அடுத்த வாரம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இந்த நிலையில் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பெப்ரியோ டி சொய்சா பிணை கோர திட்டமிடவில்லை என சட்டத்தரணி இவான் லிட்டில் தெரிவித்துள்ளார். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.